தமிழக முதல்வர் தஞ்சை அன்னை சத்யா ஸ்டேடியத்தில் நடைபயிற்சி சென்றவாறு வாக்கு சேகரித்தார். சாப்பிட்டீங்களா என கேட்ட சிறுவனை முதல்வர் தட்டி கொடுத்தார். தஞ்சை நாடாளுமன்ற தொகுதியில் திமுக சார்பில் முரசொலி போட்டியிடுகிறார். தஞ்சை சங்கம் ஹோட்டலில் தங்கியிருக்கும் முதல்வர் டீஷர்ட், டிராக் பேண்ட் அணிந்து அன்னை சத்யா ஸ்டேடியத்தில் 2 கிலோமீட்டர் நடைபயிற்சி மேற்கொண்டார். அப்போது நடைபயிற்சி மேற்கொண்டவர்கள் விளையாட்டு வீரர் வீராங்கனைகளிடம் வாக்கு சேகரித்தார். அவர்கள் முதல்வர் அருகில் நின்று செல்ஃபி எடுத்துக்கொண்டனர். ஹாக்கி விளையாடி கொண்டு இருந்த ஒரு சிறுவன் முதல்வரை சாப்பிட்டீங்களா என கேட்டான். அவர் சிரித்துக் கொண்டே சிறுவனை தட்டி கொடுத்தார். தொடர்ந்து தஞ்சை காமராஜ் மார்க்கெட்டில் வியாபாரிகள் பொதுமக்களிடம் முதல்வர் வாக்கு சேகரித்தார்.
நம்ம அப்படியே உள்ளே இருங்க.
அம்மா அப்படியே நின்றுக்கிறேங்கம்மா. கொஞ்சம் கொஞ்சம் பின்னாடி தள்ளி. கொஞ்சம் விலகிங்க, விலகிக்கிறீங்க.
பார்த்து பார்த்து.